இப்போ தனுசு இப்ப நம்ம இங்கெல்லாம்
தனுசு மகரம் கும்பம் இருக்கு.
மாசம்
ஏற்கனவே இதுல எல்லாமே பார்த்துடலாம்.
ஆமா
ஏன்னா ஒரு சில ராசிக்கு சொல்ல அப்படின்னா ஒரு சிலர் வருத்தப்படுவாங்க. அதனால அது எல்லாமே பார்த்துடலாம்.
ஆ எல்லாமே பார்த்தல. எவ்வளோ டைம் ஆனாலும் நான் வந்து எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு சொல்லிடுறேன், சரிங்களா? நேயர்கள் வந்து கண்டிப்பாக பாருங்க, உங்களுக்கு உண்டான எல்லா டீட்டெயிலும் கிடைக்கும். எல்லா ராசியினருக்கும் உள்ளான டீட்டெயிலும் கண்டிப்பா பதினாலு நட்சத்திரம் நான் சொல்ல போறேன், சரிங்களா? அடுத்ததாக தனுசு நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா, தனுசு ராசியில வந்து இதுல என்னன்னா எல்லா இங்கே வந்து மேஷம், சிம்ம, இது ரிஷபம், இதெல்லாம் வந்து ஒரு ஒரு நட்சத்திரம் தான் நம்ம வந்து கர்ம நட்சத்திரம் சொன்னோம். ஆனா தனுசு ராசியில இருக்கிற மூணு நட்சத்திரமும் கர்ம நட்சத்திரங்களே. ஸோ தனுசுல இருக்கிற என்னெல்லாம் தனுசு ராசியில என்ன நட்சத்திரங்கள் இருக்குன்னா, மூலம் ஒன்று முதல் நாலு பாதங்கள், பூராடம் ஒன்று முதல் நாலு பாதங்கள், உத்திராடத்தின் ஒரு பாதம். ஸோ மகரத்துல வர உத்திராடம் வந்து உங்களுக்கு கர்ம நட்சத்திரமாக செயல்படாது. தனுசுல வந்து உத்திராடம் இருக்கும்போது உங்களுக்கு அது கர்ம நட்சத்திரமாக செயல்படும். ஸோ மூலம், பூராடம், உத்திராடம். ஸோ ஃபர்ஸ்ட் மூலம் பார்த்துடலாம். நம்ம தனுசு நட்சத்திரத்துல உள்ள மூலம் நட்சத்திரத்தை பத்தி பார்த்துடலாம், சரிங்களா? ஸோ தனுசு நட்சத்திரத்துல மூலம், மூலம்னா என்ன சொல்லுவோம் நம்ம? கேது பகவானின் நட்சத்திரம் இல்லைங்களா? கேது பகவான் நட்சத்திரம். தனுசு வந்து யாரு? குருவின் வீடு, குரு பகவான், சரிங்களா? ஸோ கேதுன்னா என்ன சொல்லுவோம் நம்ம? பாட்டி வழி, பாட்டி வழி உறவுகளை குறிக்கும். ஸோ தந்தை வழியாகட்டும் தாய் வழியாகட்டும், பாட்டி அவர்கள் உடன் உடன் பிறந்தவர்கள், ஆஹ் சித்தப்பா, மாமன் முறை எல்லாமே, அண்ணன் தம்பி எல்லாமே வரும். அந்த உறவுகள் எல்லாம் குறிக்கும், சரிங்களா? ஸோ குரு வீடுன்னு பண்ணா என்ன சொல்லுவோம்? குழந்தைகளை. ஸோ அந்த அவங்க தாய் வழி வந்த அந்த குழந்தைகளுக்கு வந்து நீங்க ஏதாவது துன்ப துன்புறுத்தல் ஏற்ப கொடுக்கறது, இல்லை அதன் வழி வந்த கர்மா தான் வந்து இந்த குழந்தைகளை துன்புறுத்துவது, இல்லை அதற்குண்டான வந்த கல்வியில வந்து ஒரு குரு துரோகம் பண்றது, நீங்க குருமார்களுக்கு துரோகம் பண்றது. இந்த குரு துரோகம் பண்ணும்போது தான் வந்து இந்த வந்து இந்த அமைப்புல வந்து நீங்க பிறந்திருப்பீங்க, சரிங்களா? ஸோ இதோட கெடுபலன் அப்படி என்னன்னு நீங்க பாத்தீங்கன்னா, இப்போ வந்து என்ன கேதுனால என்ன சொல்லுவோம் நம்ம? ஆன்மீக ஏமாற்றம்னு சொல்லுவோம். இப்போ வந்து நம்ம சொல்லுவோம் இல்லையா, குரு துரோகம் நம்ம பண்ணும்போது நமக்கு வந்து குருமார்கள்ட்ட போய், ஒரு போலி குருமார்கள்ட்ட போய் நம்ம ஏமாறுது. ஆஹ் எத்தனையோ இப்போ நல்ல குருமார்கள் இருக்காங்க, போலியானவங்களும் இருக்காங்க. ஸோ போலியானவர்கள்ட்ட போய் நம்ம போய் ஏமாந்து நிற்கிறது ஒரு ஆன்மீக ஏமாற்றம். ஸோ மூலம் நட்சத்திரம் வந்து நம்ம என்ன சொல்லுவோம், ஒரு மிக உன்னதமான ஒரு நட்சத்திரம் வந்து ஆயக்கலைகள் அறுபத்தி நான்குக்கும் உள்ள நட்சத்திரம். கலைகள்ல சிறந்து விளங்க மூலம் நட்சத்திரம் ஒரு ஒரு ஜாதகத்துல நல்லா இருந்தா அவங்க வந்து கலைகள்ல சிறந்து விளங்குவாங்க. சரிங்களா? ஸோ அப்படிப்பட்ட ஒரு நட்சத்திரம் தான் வந்து மூலம் நட்சத்திரம். ஸோ இவங்க வந்து அந்த அந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு பொதுவாகவே ஆன்மீக நாட்டம் அதிகமாக இருக்கும். அப்படி இருக்கும் பட்சத்துல அவங்க வந்து ஒரு ஆன்மீக குருமார்கள்ட்ட போய் ஏமாறுவாங்க. சரிங்களா? அடுத்ததாக ஒரு உயர் கல்வி, உயர் கல்வியில வந்து அவங்களுக்கு ஒரு சக்சஸ் கிடைக்காது. ஒரு டாக்டரேட் பண்ணணும், ஒரு ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதெல்லாம் பண்ணா கூட அவங்களுக்கு வந்து அதால சாதிக்க முடியாது. அவங்களால ஆசை இருக்கும், ஆனா அவங்களால பண்ண முடியாது, அது கிடைக்காது அவங்களுக்கு அந்த வாய்ப்பு. அடுத்ததாக குழந்தைகள் மூலம், குழந்தைகள் மூலம் வந்து இவங்க குழந்தை புத்திர சோகம், புத்திர பா பாக்கியம், புத்திர தோஷம் இதெல்லாம் வந்து இந்த அமைப்பு கொடுத்து விடும். வந்து குழந்தைகள் வகையில அவங்க வந்து பண இழப்பை வந்து சந்திப்பாங்க. குழந்தைகளுக்கு மூலம் அசிங்க அவமானத்தை வந்து இந்த இந்த கர்ம அமைப்பு சந்திக்கிறத கொடுத்து விடும். சரிங்களா? அடுத்ததாக எஜுகேஷன் வழி ஒரு இப்ப வந்து குரு பகவானா நம்ம தனக்காரகன் சொல்லுவோம் இல்லையா? ஸோ பண இழப்பை வந்து இந்த அமைப்பு வந்து இந்த ஜா கர்ம நட்சத்திரம் வந்து கொடுத்து விடும். பண இழப்புக்குண்டான கிரகம், பணத்துக்குண்டான கிரகம் வந்து குரு பகவான் இல்லையா? ஸோ குரு குரு வீட்டுல இருக்கனால பண இழப்பு, குழந்தைகள் மூலம் வந்து அவங்களுக்கு பண இழப்பை வந்து கொடுக்கும். சரிங்களா? ஸோ இந்த அமைப்பெல்லாம் யாருக்கு வந்து அதிக கெடுபலனை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஹ் துதியை திதி, அடுத்ததாக சப்தமி திதி, ஏகாதசி திதி, சதுர்த்தி திதி, சதுர்த்தசி திதி, இந்த திதியில பிறந்தவங்களுக்கு இந்த கெடுபலன் மிக அதிகமாக இருக்கும். நாம யோகத்துல அப்படி பாத்தீங்கன்னா சுகர்மம், சித்தி, பிராமியம் நாமயோகங்களை பிறந்தவங்களுக்கு கேது பகவான் அவயோகியா வருவார். அவங்களுக்கும் கெடுபலன் மிக அதிகமாக இருக்கும். அடுத்தபடியாக தனுசு வீடு முடக்கு வீடாக வருபவர்களுக்கும் கெடுபலன் அதிகமாக இருக்கும். வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பத்தாம் இடம் எட்டாம் இடம் மாந்தி தொடர்பு ஏற்படும் போதும் அவர்களுக்கு கெடுபலன் வந்து அதிகமாக இருக்கும் நான் சொன்னேன். சரிங்களா? ஸோ இது வந்து நம்ம இந்த தோஷத்தை எவ்வாறு சரி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க வாழ்வியல் பரிகாரமாக கொய்யாப்பழம் தானம் செய்யலாம். கொய்யாப்பழ தானம், கொய்யாப்பழ தானம் செய்யலாம். அடுத்ததாக அனுமன் சாலிசா புக் இருக்குங்க இல்லையா? அனுமன் சாலிசா புக்கு ஸ்லோகம், அனுமன் சாலிசா, அந்த புக்கை வந்து நீங்க தானம் பண்ணலாம். அனுமன் சாலிசா புஸ்தகம் தானம், இது வந்து தானம் பண்ணலாம் நீங்க. சரிங்களா? அடுத்ததாக இதற்குண்டான வாழ்வியல் பரிகாரம், இதுக்குண்டான தாந்திரிக பரிகாரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸோ dhanusu rasi ஜாதக கட்டம் நீங்க வரைஞ்சிட்டு தனுசு ராசியில வந்து நீங்க மூலம் நட்சத்திரம் வந்து நீங்க எழுதுறீங்க. மூலம் நட்சத்திரம் எழுதிட்டு அதுக்கு அது இங்க மூலம் நட்சத்திரத்துக்கு உண்டான கொய்யா